ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு கேசரி ரெசிபி பார்த்துடலாம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு வாணல் வச்சுருக்கேன். சட்டி சூடானது ஒரு 4 ஏலக்காய் எடுத்து அதில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஏலக்காய் லைட்டாக வறுபட்டதும் இதை எடுத்து தனியாக பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதே வாணலியில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இது முந்திரி திராட்சையை வறுக்கிறதுக்கு தான். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்கலாம் அந்த நெய்லேயே. அதிலே திராட்சை, உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். முந்திரியும் திராட்சையும் இந்த அளவுக்கு வறுபட்டதும் இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே வாணலியில் ஒரு 3/4 கப்பு ரவை எடுத்து வச்சுருக்கேன், அதை அதிலே சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம் வறுக்கிறதுக்கு. சேர்த்துட்டு இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரவை இப்போ லைட்டாக வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது ரொம்ப கருக விட்டுற வேண்டாம், லைட்டாக நெய்யில் வறுத்தா போதும். வறுத்த ரவையை பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே பாத்திரத்தை அடுப்பில் மறுபடியும் வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 3 கப்பு தண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி சூடாகட்டும். இப்போ இந்த தண்ணி சூடாயிருச்சு. இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் எல்லோ கலர் எடுத்திருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. ஃபுட் கலர் மிக்ஸ் பண்ணதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை கலந்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக ரீஃபைண்ட் ஆயில் கலந்துக்கலாம். நம்ம கலந்து இதை நல்லா வேக விட்டுடலாம் இந்த ரவையை. இதை அடிப்படிக்காமல் நல்லா அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி பிடிச்சி போயிடும். கட்டி பிடிச்சிருச்சுன்னா கேசரி நல்லா இருக்காது. அதனால் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கேசரி இந்த பதத்துக்கு வந்ததும் ரவையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்த ரவை எடுத்த கப்புலேயே 3/4 கப்பு ரவை எடுத்தோம். அதில் 3/4 கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக சர்க்கரை எடுத்திருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்ச ஏலக்காவை கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். அது ஏலக்காய் கம்மியாக இருக்கிறனால மிக்சி ஜாரில் அரைப்படாது, அதனால் அது கூடயே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கிளறிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிளறியாச்சு. இப்போ இது முந்திரியும் திராட்சையும் எடுத்து நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுருக்கோம், அதே இது கூடயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்ச நேரம் அப்படியே கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த பாத்திரத்தில் சைடில் ஒட்டாமல் நல்லா இந்த கேசரி இதாகி வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம்.
நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நெய்யே பிடிக்குங்கிறவங்க ஃபஸ்ட்டு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்தாம நெய்யே சேர்த்துக்கலாம். ஒரு சில பேருக்கு நெய் அதிகமாக சேர்த்துனா திகட்டுற மாதிரி பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கேசரி நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுட்டு ஃபைனலாக அடுப்பு ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நெய் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி யூஸ் பண்ணி நீங்கள் கேசரி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட கேசரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பாருங்கள், கேசரி 10 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.